பலமும் பலவீனமுமே அது தானாக ஒற்றுமையாக இருக்கும், ஆனால் யாருக்கு எதிராகவும் ஒற்றுமையாக இருக்காது. அதனால தான் இந்து மதத்தின் பலமாகவும் இருக்கிறது, அதற்கு பலவீனமும் அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய சமுதாயம், தமிழ்நாட்டினுடைய அரசியல், தமிழ்நாட்டினுடைய போக்கு எல்லாமே தெய்வீகத்துக்கு விரோதமாக இருந்தது, இந்துக்களுக்கு விரோதமாக இருந்தது. இந்து மதத்துக்கு மாத்திரம் இல்லாமல் இந்து மத சின்னங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா எல்லாவற்றுக்குமே எதிராக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே கூறுகிறீர்கள், லட்சக்கணக்கானவர்கள் கோவில்களில் திரள்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய மாற்றம். கண்ணதாசன் கூறினார், ஐயப்பனும் சுப்பிரமணிய சுவாமியும் இந்த தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்னு எப்போ எழுதினார் அவர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுதினார். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றம் சமுதாய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் அளவில் அந்த மாற்றம் வராமல் தடுப்பதற்கு காரணமே இரண்டு தான்: வாக்கு வங்கி அரசியல், ஜாதி அரசியல். இது ரெண்டையும் உடைக்கும் பொழுது உங்களுக்கு நாம் என்ன நினைக்கிறோமோ, அதாவது ஹிந்து அரசியல் என்பதல்ல, தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும். தேசிய அரசியல் தமிழ்நாட்டில் உருவாகும் பொழுது இந்த மைனாரிட்டி தாஜா அரசியல் குறையும், ஜாதி அரசியல் குறையும், வக்கரமான அரசியல் குறையும், குடும்ப அரசியல் குறையும். இதற்கு முன்னணி நிற்க வேண்டியது பாஜக. அந்த பாஜக எந்த அளவுக்கு வளர்கிறதோ, ஆர்எஸ்எஸ் எந்த அளவுக்கு வளர்கிறதோ அந்த அளவுக்கு தான் இந்த மாற்றம் வர முடியும். நாடு முழுவதும் இதை பின்னால் நான் பேசுவதாக இருக்கிறேன். ஏனென்றால் நான் கூறவில்லை, இதை சரத்பவாரும் நம்ம தொல் திருமாவளவனும் கூறியிருக்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் எப்படி ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை கொண்டு வந்தது, எப்படி கொண்டு வர முடிந்தது, அதை பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டில் எந்த சக்தி வளர்ந்தால் இந்த மாற்றம் ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். அதை எழு எதிர்கொள்வதற்கு ஒரு உலக அளவில் பொருளாதார நிபுணர் என்பவர் ஒருவர் தேவையாக இருந்தது. இன்னொன்று, மன்மோகன் சிங் அப்பழுக்கு இல்லாத ஒரு நிதி அமைச்சர், அதில் சந்தேகமே கிடையாது. அவருக்கு வந்து வெளிநாட்டினுடைய பொருளாதார போக்குகள், கொள்கைகள், நடவடிக்கைகள் எல்லாம் தெரிந்தவ அறிந்தவர். நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய போக்கும் அவருக்கு தெரியும். அதனால நரசிம்மராவ் அவரை நிதியமைச்சராக தேர்ந்தெடுத்தது தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. நமக்கு அவருக்கும் கருத்து வித்தியாசம் உண்டு. மன்மோகன் சிங்கை எதிர்த்து நான் நிறைய போராட்டங்கள் செய்திருக்கிறேன், அறிக்கைகள் விட்டிருக்கிறேன். ஆனாலும் மன்மோகன் சிங் இந்த நாட்டுக்கு எதிராக ஒன்று செய்தார் என்று சொல்ல முடியாது. இந்த நாட்டுக்கு உகந்த கொள்கைகளை மூன்று நான்கு ஆண்டுகள் கடைபிடித்து இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்திய நிதி அமைச்சர் அவர். ஆனால் பிரதம மந்திரியாக அவர் அந்த காரியத்தை செய்ய முடியாததற்கு காரணம் அவருக்கு மேல சோனியா காந்தி தான் ஒரு சூப்பர் பிரைம் மினிஸ்டராக அமர்ந்தது தான். அதனால அந்த காலகட்டத்தில் அவரால் எந்த அளவுக்கு நிதியமைச்சராக இருந்து இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை செய்ய முடிந்ததோ அந்த அளவுக்கு அவரால் செய்ய முடியல. செல்போன் வந்தது, மற்ற டெக்னாலஜி மாற்றங்கள் எல்லாம் ஒரு நிதியமைச்சராலேயோ ஒரு பிரதம மந்திரியாலேயோ கொண்டு வர முடியாது. உலகம் முழுவதும் ஏற்பட்ட ஒரு மாறுதலை எந்த நாடும் தடுக்கவும் முடியாது. அதனால இது சிதம்பரம் போன்ற ஒரு விஷயம் அறிந்தவர்கள் மன்மோகன் சிங்கால தான் செல்போன் வந்தது என்று கூறுவது எந்த அளவுக்கு ஒரு சாதாரணமான ஒரு விமர்சனம் என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது.